ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனிப்யச்ச ராகு கேது நமோ நமஹ. ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வாக்கியப்படி வாரப்பலன், இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். மேசராசியிலே பிறந்த அன்பர்களே, நான்காம் இடத்திலே ராசி அதிபதி தொடர்ந்து நீச்சகதியிலேயே பயணிக்கிறார். தொடர்ந்து நீச்சகதியிலேயே பயன் பயணிக்கக்கூடிய ராசி அதிபதி முன்னேற்றங்களை கொடுக்க மாட்டார் என்றாலும் நான்காம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியிலே உச்சமாகி இருக்கக்கூடிய தருணம். சூரிய பகவான் உங்கள் ராசியிலே உச்சமாகி இருப்பது பலவிதமான நன்மைகள், ஆடம்பர வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த சித்திரை மாதத்தின் முதல் வாரத்திலே உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த யோகம் அருமையான நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே அமைந்திருக்கிறது. தொடர்ந்து குருவினுடைய பெயர்ச்சியிலோ சுக்கிரனுடைய பெயர்ச்சியிலோ மாற்றங்கள் இல்லாத வண்ணம் பரிவர்த்தனை யோகத்திலேயே பயணிப்பது இன்னும் கூடுதல் சிறப்பானதாகவே உங்கள் ராசிக்கு அமைகிறது. தொடர்ச்சியாக முருகன் வழிபாடுகள் மேன்மையை தரும். ரிஷப ராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசியிலேயே குரு தொடர்ந்து பயணிப்பது ஜென்மகுரு தோஷத்தை தொடர்ந்து உங்களுக்கு அளித்து கொண்டே இருக்கிறார். பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. பரிவர்த்தனை யோகம் மூலமாக பதினோராம் வீட்டிலே உங்கள் ராசி அதிபதி உச்சமாக இருப்பது மென்மேலும் சிறப்பையே உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடுகளும் தட்சணாமூர்த்தி வழிபாடுகளும் மேன்மைகளை செய்யும் அமைப்பு உங்களுக்கு. மிதுன ராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் வீட்டிலே நீச்சகதியிலே இருந்தாலும் அங்கே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைப்பில் இருப்பது நீச்சபங்கம் என்ற அற்புதமான யோகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறது. சூரிய பெயர்ச்சி மாற்றத்தை தவிர வேறு கிரகநிலை மாற்றங்கள் ஏதும் இல்லாத இடத்தில் சூரிய பகவான் பதினோராம் வீட்டில் உச்சமாகி இருப்பது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது. தொடர்ந்து ருத்ர வழிபாடு இன்னும் இன்னும் லாப மேன்மையை அதிகரிக்கும். கடகராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதீத நன்மைகளை செய்யக்கூடிய ஐந்து பத்திற்குடைய செவ்வாய் பகவான் ராசியிலேயே நீச்சமாகி இருப்பது என்பது துர்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து மீள்வதற்கு தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாடுகளை மேன்மையாக செய்து இந்த ராசியில் செவ்வாய் நீச்சம் என்ற கெடுபலனில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும்.
சிம்ம ராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் உச்சத்திலே இருக்கக்கூடிய காலம் மிக மிக அற்புதமான காலம். மேன்மைகளை அள்ளித்தரக்கூடிய, பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய காலம். இந்த சூரிய பெயர்ச்சி, சூரியன் சித்திரை மாதம் உச்சம் என்ற கதியை அடைந்திருக்கக்கூடியது உங்கள் வாழ்விலே உச்சத்தை தொடக்கூடிய நிலையை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏனைய கிரகங்களினுடைய சஞ்சாரம் அப்படி இப்படி இருந்தாலும் சூரிய பகவானுடைய உச்சகதி என்பது உங்கள் மேன்மையை இப்போது பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. கன்னிராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருப்பது, ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பது தொடர்ந்து குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே பின்னடைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக அமைந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி புத பகவான் நீச்சகதியிலே இருக்கிறார் என்ற நிலையில் இருந்தாலும் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு அவர் இணைந்திருப்பது நீச்சபங்கத்திற்கான வழியாக அமைகிறது. அதனால் இந்த காலமும் தொடர்ந்து நீங்கள் நாராயணர் வழிபாடுகளை செய்வது மேன்மையை அளிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைகிறது. துலா ராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே உச்சம் பெற்ற சூரியன், உச்சம் பெற்ற சூரியனுடைய பார்வையிலே உங்களுடைய ராசி, இது மேன்மையான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. பத்துக்குடையவனுடைய பார்வையிலே உங்கள் ராசி, அதுவும் உச்சகதியில் இருந்து, ஆகையினாலே தொழில் ரீதியான விஷயங்களில் முன்னேறக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் வீட்டில் உச்சம் என்ற ஒரு துர்பலன் உங்களுக்கு கெடுபலன்களை செய்கிறது. ஆகையினாலே மகாலட்சுமி வழிபாடுகளை தொடர்ந்து செய்வது இந்த துர்பலனில் இருந்து விடுவித்துக் கொள்வதற்கு வழியாக அமையும். விருச்சிக ராசியிலே பிறந்த நேயர்களே, ஒன்பதாம் அதிபதி சூரிய பகவான் ஆறாம் வீட்டிலே உச்சமடைந்திருப்பது உங்களுக்கு துர்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தந்தை வழியிலே கடன், நோய், எதிரிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர் ஆறாம் வீட்டிலே உச்சமடைந்திருப்பது நன்மையான பலனை அளிக்கக்கூடிய வகையில் இல்லை. அத்தோடு சேர்த்து உங்களுக்கு ராசி அதிபதி நீச்சகதியில் தொடர்ந்து பயணிப்பது இன்னமும் முன்னேற்ற தடையாகவே அமைகிறது. ஆகையினாலே ருத்ர வழிபாடுகளும் பைரவர் வழிபாடுகளும் உங்களுக்கு மேன்மை செய்யக்கூடிய விஷயமாக அமையும். தனுசு ராசியிலே பிறந்த நேயர்களே, எட்டாம் அதிபதி உச்சகதியிலே இருக்கிறார். வீண் வம்பு வழக்குகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேசு போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிட வாய்ப்புகள் உள்ளது. சூரிய பகவான் உச்சமாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு கிடையாது.
அது மட்டுமல்லாமல் ஆறாம் வீட்டிலே ராசி அதிபதி இருப்பதும் உங்களுக்கு பின்னடைவையே ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து தட்சணாமூர்த்தி வழிபாடுகளும் அக்னி வழிபாடுகளும் நன்மையை செய்யும். மகர ராசியிலே பிறந்த நேயர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வாக்கியப்படி உங்களுக்கு ஏழரை சனி தோஷம் நீடித்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய ராசி அதிபதி சனீஸ்வர பகவான் என்பதினாலே மகர ராசிக்கு பாரிய கெடுபலன்கள் இல்லை என்ற போதிலும் நீங்கள் கட்டாயமாக சனீஸ்வர பகவானுடைய வழிபாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும். நிச்சயமாக சனி பெயர்ச்சியின் போது உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். அதுவரை சனீஸ்வர பகவான் வழிபாடு அவசியம். கும்பராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசியிலே தொடர்ந்து சனீஸ்வர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது என்று சொன்னாலும் வாக்கியப்படி தொடர்ந்து உங்களுடைய ராசியிலே சனீஸ்வர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் ஜென்ம சனியினுடைய பாதிப்புகள் சிலவற்றை அனுபவித்தே ஆக வேண்டும். தொடர்ந்து சனீஸ்வர பகவான் வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வருவது உங்களுக்கு மென்மேலும் மேன்மைகளை தரக்கூடிய விஷயமாக அமையும். இரண்டில் ராகு, எட்டில் கேது என்ற பலன்கள் கூட பாதகமான பலன்களை செய்து வருகிறது. அதற்குரிய பரிகாரங்களையும் இணைத்தே செய்வது மேன்மை. மீன ராசியில் பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானும் மூன்றாம் அதிபதி சுக்கிர பகவானும் பரிவர்த்தனா யோகத்திலே இருப்பது நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. உங்கள் ராசியிலேயே உச்சமாகி இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனா யோகம் நல்ல பலன்களையே உங்களுக்கு அள்ளித் தருகிறது. ஆனால் ராசியில் ராகு இருப்பது உங்களுக்கு சில மனோநிலை சார்ந்த விஷயங்களில் பாதகமான அமைப்புகளை செய்கிறது. தொடர்ந்து சர்ப்ப வழிபாடுகள் செய்வது மேன்மையை அள்ளித்தரும். இத்தனை நேரம் ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக வாக்கியப்படி வாரபலன் என்ற நிகழ்ச்சி மூலமாக இந்த வாரத்திற்குரிய பலாபலன்களை அறிந்து கொண்டோம். இவை யாவும் பொதுவான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை ஆராய்ந்து அதனுடைய பலாபலன்களையும் சீர்தூக்கி பரிகாரங்களை செய்யும் போது வாழ்க்கையில் இன்னும் இன்னும் மேன்மைகளும் வெற்றிகளும் நிச்சயமாக உங்களை வந்தடையும். உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை பரிசீலிக்க வேண்டுமாக இருந்தாலும், உங்களுடைய வீடுகளிலே நடக்கக்கூடிய சுபகாரியங்களை நிகழ்த்தி வைக்க வேண்டுமாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். இத்தனை நேரம் உங்களோடு இந்த ஜோதிட தகவல்களை பகிர்ந்து கொண்ட நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான கற்பூரங்களையும் கப்சாம்பிராணிகளையும் எம்மிடத்திலே இருந்து எதிர்மறையான ஆற்றல்களை நீக்கி நல்ல தெய்வீக ஆற்றல்களை எம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையிலே உருவாக்கப்பட்ட இயற்கையான கப் சாம்பிராணிகளும் கற்பூரங்களையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினர் இது போன்ற நல்ல முயற்சிகளை எடுப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. இன்னும் இன்னும் இது போன்ற நல்ல முயற்சிகளை ஆதிரன் நிறுவனத்தினர் மேற்கொள்ள வேண்டும் என்று மனதார வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஆதிரன் நிறுவனத்தினர் இன்னும் இன்னும் இது போன்ற ஆன்மீக சேவைகளை செய்வதற்கு மக்களாகிய நீங்களும் தொடர்ந்து உற்சாகம் அளிக்க வேண்டும், உத்வேகம் அளிக்க வேண்டும். அதற்கு தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஆதிரன் சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்து இன்னும் இன்னும் உங்களுடைய ஆதரவுகளை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதன் மூலமாக சமூகம் நல்ல பயனை அடையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வார பலனில் உங்களை சந்திக்கிறேன். ஓம் நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா.
வேல்.